Easy Way அல்லது Hard Way? அமெரிக்கா கிரீன்லாந்தை ஆன் செய்ய வேண்டும். லீஸை பாதுகாக்க முடியாது, ஓனர்ஷிப்பை தான் பாதுகாக்க முடியும். Easy Way அல்லது Hard Way? இது வெறும் வதந்தி இல்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக சொன்னது. தற்போது ஒரு தீவு மட்டுமல்ல, நேட்டோ, ஐரோப்பா, உலக ஒழுங்கு அனைத்தும் கேள்விக்குறியாகிவிட்டது. கிரீன்லாந்து காலியாக இருந்த நிலம் அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இனுவிட் மக்கள் இந்த பனியில் வாழ்ந்தவர்கள். டென்மார்க் நார்வே அரசகம் கிரீன்லாந்தில் நிரந்தரமாக காலடி வைத்தது. வணிகம் வந்தது. வழமை போல் பின்னால் காலனித்துவ அதிகாரம் உள்நுழைந்தது. 1953இல் டென்மார்க் இது இனி காலனி இல்லை என அறிவித்தது. ஆனால் உண்மையில் இன்று வரை கிரீன்லாந்தின் காலனித்துவ முடிவுகள் டென்மார்க் கையில், வெளிநாட்டு கொள்கை டென்மார்க் கையில், இராணுவம் டென்மார்க் கையில். 2009இல் கிரீன்லாந்து சுயாட்சியை அறிவித்தது. ஆனால் ஒரு நாட்டின் பாதுகாப்பும் வெளிநாட்டு உறவுகளும் அவன் கையில் இல்லை என்றால் அது முழு சுதந்திரமா? இதுதான் கிரீன்லாந்து மேல் டென்மார்க் வைத்திருக்கும் உண்மையான அதிகாரம். அமெரிக்காவும் கிரீன்லாந்தில் புதிதல்ல. 1941 முதல் அமெரிக்க ராணுவம் அங்கே உள்ளது. கோல்டு வார் காலத்தில் ட்ரிலி ஏர்பேஸ், இன்று பிட்டுஃபீக் ஸ்பேஸ் பேஸ். அணு ஏவுகணை எச்சரிக்கை, விண்வெளி கண்காணிப்பு, ரேடார் அமைப்புகள் அனைத்தினையும் இங்கு அமைத்து இதுவரை பயன்படுத்த கிரீன்லாந்தும் டென்மார்க்கும் முழு அதிகாரம் கொடுத்திருக்கின்றன. அப்படி இருக்க ஏன் புதிதாய் ஓனர்ஷிப்? ட்ரம்ப் சொன்னது ஒரு இராணுவ வாசகம் அல்ல. You don't defend leases, you defend ownership. Lease என்றால் ஒப்பந்தம், காலக்கெடு, சட்டவரம்பு. ஓனர்ஷிப் என்றால் முழு உரிமை, வளங்கள், வரி, பணம், எதிர்கால கட்டுப்பாடு. இதுதான் இந்த கதையின் திருப்பம். கிரீன்லாந்து பனி மட்டுமல்ல, பனிக்குள் புதைந்த செல்வம். லித்தியம், கோபால்ட், நியோடிமியம், யுரேனியம் போன்ற கனிமங்கள் அதிகம் காணப்படும் ஒரு நாடு. இவையெல்லாம் மின்சார கார்கள் இல்லை, ஏஐ இல்லை, டேட்டா சென்டர்ஸ் இல்லை, நவீன ஆயுதங்கள் இல்லை. இன்று இந்த கனிமங்களில் சீனா ஆதிக்கம் செலுத்துகிறது.
அமெரிக்காவின் குறிக்கோள் அந்த ஆதிக்கத்தை உடைப்பது. லீஸில் முடியாது, அதனால் தான் ஓனர்ஷிப் வேண்டும். அதோடு பனி கரைகிறது, ஒரு புதிய உலக வரைபடமும் உருவாகிறது. ஆர்டிக் கடல் பாதைகள், குறைந்த தூரம், குறைந்த செலவு, அதிக வர்த்தகம். இந்த வழிகளில் நடுவில் கிரீன்லாந்து. இப்போது புரிகிறதா ஏன் அனுமதி போதாது, முழுமையாக வேண்டுமென்று? ஓனர்ஷிப் என்றால் சுரங்க உரிமங்கள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு தேடல் உரிமை, கடல்வழி போக்குவரத்து வரி, கப்பல் போக்குவரத்து கட்டணம், அடித்தள வசதி ஒப்பந்தங்கள், துறைமுகங்கள், சாலைகள், விமான நிலையங்கள், இராணுவ தொழில்துறை கட்டுமானங்கள், அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்க முதலீடுகள், அமெரிக்க லாபம். கிரீன்லாந்து மக்களுக்கு சில வேலைகள்தான். இதுதான் 21ஆம் நூற்றாண்டு காலனித்துவம். டென்மார்க் தெளிவாக சொல்கிறது, கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை. மேலும் இராணுவ நடவடிக்கை டிரான்ஸ் அட்லாண்டிக் அலையன்ஸின் முடிவு. அதாவது நேட்டோ உடையலாம், ஆனால் கேள்வி, அமெரிக்காவை தாக்கினால் நேட்டோ என்ன செய்யும்? இதுதான் உலக அரசியலின் மிக ஆபத்தான மௌனம். Easy Way வாங்குதல், அழுத்தம், ஒப்பந்தம். Hard Way இராணுவம், கப்பல்கள், பனி மீது காலடி. வரலாறு சொல்கிறது, ஹார்ட்வே ஒருபோதும் வெறும் வார்த்தை அல்ல. சட்டப்படி ஜனாதிபதி தனியாக போர் தொடுக்க முடியாது. ஆனால் ரஷ்யா வருது, சீனா வருது என்று பயம் வந்தால் சட்டங்கள் மெதுவாக மௌனம் காக்கும். அமெரிக்க வரலாறு அதை நிரூபித்திருக்கிறது. இந்த முழு விவாதத்தில் முக்கியமான ஒரு குரல் இதுவரை இல்லை. சாதாரண கிரீன்லாந்து மக்களின் குரல். நாங்கள் டென்மார்க் சொத்தும் இல்லை, அமெரிக்கா வாங்க பொருளும் இல்லை. ஆனால் பெரிய சக்திகள் பேசும்போது சிறிய மக்கள் வரலாற்றில் எப்போதும் போல மறக்கப்படுகின்றார்கள். கிரீன்லாந்து இன்னும் அமைதியாக இருக்கிறது. பனி இன்னும் கரையவில்லை, துப்பாக்கிச் சத்தம் இல்லை. ஆனால் உலக அரசியலில் மிக ஆபத்தான தருணம் இப்படித்தான் இருக்கும். ஒரு தலைவர் Easy Way Hard Way என்று சொன்னால் அது ஒரு தீர்வுக்கான மிரட்டல் அல்ல, அது உலக ஒழுங்குக்கான எச்சரிக்கை.